வணக்கம், என் பேர் லைலா. கல்வராயன் மலையை ஒட்டி ரெண்டரை ஏக்கர் நிலம் இருக்குது. எங்களுக்கு கிணறு கிடையாது. குட்டை குட்டையில் ஊற்று தண்ணியை சேமித்து தான் நாங்கள் விவசாயத்துக்கு தண்ணி பாய்ச்சிட்ருக்கோம். நாங்கள் மலைப்பகுதி தான், எங்களுக்கு கரண்ட் வசதி கிடையாது. ஆயில் இன்ஜினை வச்சு தான் விவசாயத்துக்கு தண்ணி பாய்ச்சிட்ருக்கோம். மழை காலத்தில் ஊற்று தண்ணி ந இருக்குங்க. வெயில் காலத்தில் வந்து எங்களுக்கு ஊற்று தண்ணி கம்மியாக இருக்கிறதுனால விவசாயம் பண்ண முடியாது. அதனால் சொட்டு நீர் அமைச்சா வருஷம் முழுக்க குறைவான தண்ணியில் விவசாயம் செய்யலாம்னு தோணுச்சு. ஆனால் எங்கள்கிட்ட ஆயில் இன்ஜின் தான் இருக்குது. சொட்டு நீர் அமைக்கலாமான்னு Dams Agri கேட்டிருந்தோம். அதுக்கு Dams Agri அமைச்சிக்கலான்னு சொன்னாங்க. தேவையான ஆவணங்கள்லாம் எங்கள்கிட்ட வாங்கி நூறு சதவீத மானியத்தில் எங்களுக்கு ஒரு மாதத்துல சொட்டு நீர் அமைச்சு கொடுத்துட்டாங்க. மெயின் ரோட்லேருந்து எங்களுக்கு காட்டுக்கு வந்து போக்குவரத்து வசதி கிடையாது. அதனால் பெரிய வண்டி வாகனம் எதுவுமே வர முடியாது. ஆட்களை வச்சு தான் மெட்டீரியல்லாம் எடுத்துகிட்டு வந்து எங்களுக்கு சொட்டு நீர் அமைச்சு கொடுத்தாங்க. இவ்வளோ சிரமமான பகுதியிலையும் சொட்டு நீர் அமைச்சு கொடுத்ததுக்கு Dams Agriக்கு நன்றி.